ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கோவிலில் வச்சு நம்ம புவனேஸ்வரியை வந்து தனா அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஸோ இதனால் புவனேஸ்வரி செம கோபமாக ஒருத்தங்களை வரவழைக்கிறாங்க. அவனை வந்து கூப்பிட்டு அவங்க நம்ம தனாவை வந்து பழி வாங்குறதுக்கு ஏதோ ஒரு திட்டம் சொல்கிறாங்க. உடனே அவனும் சரின்னுட்டு கிளம்புறான். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா தனா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும் தனா வந்து செம டென்ஷனில் இருக்காங்க. இங்கே பாரு தனா, நீ இப்போது வர வர ரொம்ப கோபப்படுற, அது மட்டும் இல்லாமல் இப்போதான் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்து சரியாயிட்டு வருது. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீ வர புவனேஸ்வரி கூட வம்பிழுத்தா கண்டிப்பாக அவ உன்னை ஏதாச்சும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவா அப்படின்னு போதும் அவளால் என்ன பண்ண முடியும் மாயா? பார்த்தல சித்தியை வந்து தூண்டி விட்டு கடைசியில் நம்ம குடும்பத்துக்கு எதிர்ப்பாக திருப்பலான்னு பார்க்குறா. அவ அவ்வளோ லேசுப்பட்டவ கிடையாது மாயா. அவளை எப்படியெல்லாம் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம தலைக்கு மேலே நின்று ஆட ஆரம்பிப்பா. வசுந்தரா மேடம் கூட இன்னைக்கு அப்பா பக்கம் திரும்புறதுக்கு காரணமே அவ தான். சித்தி வந்து மனசு மாறுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் அவ கூட கை கோத்துட்டு இருக்காங்க. இப்படியே விட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு தான் பிரச்சனை மாயா. யோசிச்சு பாரு, நம்ம குடும்பம் நல்லா நிம்மதியாக இருக்கும் மாயா. ஆனால் ஆரம்பத்துல இருந்து பிரச்சனை வாரதே யாரால? அந்த புவனேஸ்வரியால. நமக்கு நம்ம குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுல கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி தான் சம்மந்தப்பட்டிருக்கா, வேற யாராச்சும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா என்ன அப்படின்னு தனா வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுறாங்க. சரி, நீ கோபப்படுறது நியாயம்தான் தனா, அதுக்காக புவனேஸ்வரியை இப்படியா பண்ணுவ? கண்டிப்பா அவ ஏதாச்சும் பண்றதுக்கு முயற்சி பண்ணாமலாம் இருக்க போறா. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு மாயா சொன்னதும், கவலைப்படாத மாயா, இங்க பாரு, நான் உன் தங்கச்சி, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி தனா வந்து பேசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம புவனேஸ்வரி சொல்லியிருப்பாங்க என்னன்னா, நான் கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட் உன்னால் தாங்கவே முடியாதுடி, இந்த ஜென்மத்தில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஒருத்தனை வந்து கூப்பிட்டாங்க இல்லையா, அவனும் பார்க்குறதுக்கு ரொம்ப தப்பானவனாக தான் இருக்கான். ஸோ கண்டிப்பாக நம்ம தனா மேலே வந்து கலங்க சுமத்துறதுக்காகத்தான் நம்ம புவனேஸ்வரி திட்டம் போடுவாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா வந்து வழக்கம் போல் கோவிலுக்கு போவாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரியோட ஆள் என்ன பண்ணுறான்னா, மேடம் உங்களை பார்க்கணுன்னு தான் வந்தான் அப்படின்னு போது, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு நம்ம தனா வந்து கேட்குறாங்க. மேடம், உங்கள் ஹஸ்பண்ட் கதிர் வந்து உங்களுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு மேடம், அதனால தான் உங்கள் வீட்டு அட்ரஸ் தெரியாமல் நான் குழம்பி போயிட்டேன். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம வண்டியிலேயே உங்கள் வீட்டில் வந்து நான் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு போது, இதுக்கிட்ட தனா ஆச்சரியப்படுறாங்க. இல்லையே, என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படி திங்ஸ் எல்லாம் அனுப்புகிற விஷயம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லை அப்படின்னு போதும் மேடம் அவர் சர்ப்ரைஸாக உங்களுக்கு அனுப்பியிருக்காரு, நானும் சர்ப்ரைஸாக தான் கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் உங்கள் வீட்டு அட்ரஸை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக போச்சு மேடம், நல்ல வழியாக நான் உங்களை இந்த வழியில் பார்த்துட்டேன், அதனால் வந்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாம் போகலாம் அப்படின்னு போதும் உடனே தனாவுக்கு சந்தேகமாக இருக்குது. சரி இருங்க, எதுக்கும் ஒரு வாட்டி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு போதும், ஐயோ மேடம் சார் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் கொடுக்க சொன்னார், இப்படி சொல்லி கொடுத்தேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக என்ன பேசுவார் மேடம், அவர் நிறைய திங்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காரு, திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி விஷயத்த சொல்லலாமே அப்படின்னு போதும் உடனே நம்ம தனாவுக்கும் மனசு கேட்குதில்ல, என்ன பண்ணுறேன்னு புரியாமல் உடனே தனா என்ன பண்ணுறாங்கன்னா சரி கிளம்பலாம் அப்படின்னுட்டு அந்த ஆளோட வண்டியில் ஏறி கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த ஆள் வந்து வேற ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கான். ஆமாம் எங்கே போயிட்டுருக்கீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு போது, வாங்க மேடம் எல்லாம் நல்ல வழியில தான் போயிட்டுருக்கேன், திங்ஸ் வந்து இருக்கிறது வேற ஒரு இடத்துல, திங்ஸை எடுத்துட்டு அப்படியே உங்கள் வீட்டையே நான் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு போதும் தனாவுக்கும் வந்து சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஆள் கூட கிளம்பி ஒரு கொட்டல் மாதிரி ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறாங்க. என்னது கொட்டல் மாதிரி இருக்குது, இங்கே என்னோட திங்ஸ் எல்லாம் இருக்குது மேடம், நிறைய ஃபாரினர்ஸ் அனுப்புகிற திங்ஸ் எல்லாம் இங்கே தான் வருது, ஸோ ஒரு ரூமில் தான் உங்கள் திங்ஸ் எல்லாமே இருக்குது வாங்க அப்படின்னுட்டு அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறான்னா தனாவை கூட்டிகிட்டு போகிறான். அங்கே பார்த்தோம்னா நேராக தனாவை வந்து ரூமில் வெயிட் பண்ண சொல்லிட்டு, இருங்க மேடம் இங்கே வெயிட்டர் இருக்காரு, போய் உங்களுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறான் அப்படின்னுட்டு கதவை சாத்திட்டு நேராக விஷயத்தை ஃபோன் பண்ணி நம்ம புவனேஸ்வரிக்கு சொல்கிறான், மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தனாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு போதும், இங்கே பாரு போலீஸ் பிரஸ்ன்னு நான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீ என்ன பண்ணுறேன்னா அவள் குடிக்கிற யூஸில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துரு, அதுக்கப்புறமா அவள் மயங்கிடுவா, அதுக்கப்புறமா என்ன உனக்கும் அவளுக்கும் இடையில தப்பான உறவு இருக்குன்னு சொல்லி போலீஸு ப்ரெஸ் மீடியா எல்லாரும் வந்து வீடியோ எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. ரகுராம் குடும்பமே தலை குனியும். அதுக்கப்புறமா தனா வெளிக்காட்டவே மாட்டான் அவளோட தலையை. சொல்றது புரியுதா அப்படின்னதும் சரிங்க மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா ஒருத்தன்கிட்ட யூஸ் வந்து ரெடி பண்ணி அந்த ரூமில் இருக்கிற மேடம்க்கு கொண்டு கொடு அப்படின்னதும் உடனே அந்த பையனும் என்ன பண்ணுறான்னா தனாவுக்கிட்ட வந்து யூஸை கொடுக்குறான். இங்கே பார்த்தோம்னா சரி வைங்க நான் குடிக்கிறேன் அப்படின்னுட்டு தனா யூஸை குடிக்காம அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து என்னது கோவிலுக்கு போயிட்டு வாரதா சொன்ன தனாவை இன்னும் காணோம், சரி எதுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னுட்டு மாயா தனாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே தனா ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லு மாயா என்ன விஷயம் அப்படின்னு போதும், ஏ கோவிலுக்கு நீ கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமா என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவா மாயா, கதிர் வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஃபாரின்ல இருந்து திங்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கா மாயா. அதான் ஒரு ஹோட்டல்ல இருக்குன்னு சொன்னாங்க. டிரைவர் வர வீடு தெரியாது இல்லையா, அவரே கூட்டிட்டு வந்திருக்காரு. திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவரே என்ன ட்ராப் பண்ணிடுவாரு அப்படின்னும் போது, என்ன தனா சொல்ற, யாராச்சும் ஹோட்டல்ல வந்து அனுப்புற திங்ஸை வைப்பாங்களா? ஏய் பைத்தியமா தனா, இங்க பாரு, எனக்கு என்னமோ இதுல தப்பா இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு மாயா சொன்னதும் உடனே தனா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா சொல்ற, எதை வச்சு நீ சொல்ற? இங்க பாரு, கதிர் உனக்கு திங்ஸ் அனுப்புறத சொன்னா? இல்ல மாயா, நான் தான் சொன்னேன் இல்லை சர்ப்ரைஸ் பண்ண போறானா அப்படின்னு நம்ம தனா வந்து சொன்னதும், இல்லை தனா முட்டாள்தனமா நீ மாட்டிக்க போறியோன்னு தோணுது. இங்க பாரு, திங்ஸ் எல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாம், முதல்ல ஹோட்டல்ல இருந்து நீ கிளம்பு அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம தனாவும் சரி மாயா நான் கிளம்புறேன் அப்படின்னு ரெடி ஆகுறாங்க. அதே டைம் புவனேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, நேராக போலீஸ் பிரசன்னு இப்படி ஹோட்டலில் தப்பான விஷயம் நடக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணதும் போலீஸ்காரங்களும் நேராக கிளம்பி ஹோட்டலுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த டிரைவர் என்ன, நம்ம புவனேஸ்வரியோட அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா தனா ரூமுக்கு வரான். மேடம் என்ன மேடம் என்னாச்சு, வெயிட் இருந்தால் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராரு, ஒரேடியாக எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு போதும், இல்லைங்க எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், என்னோட வீட்டு அட்ரஸ் இதுதான், நீங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்துருங்க அப்படின்னு போதும், மேடம் வீடு கண்டுபிடிக்கிற கஷ்டம் என்னபடியாக தான் நான் உங்களை இங்கே ஏற்றிட்டு வந்தேன், இங்கே யூஸும் கொடுத்துருக்காங்க, அட்லீஸ்ட் யூஸ் ஆச்சு குடிச்சிட்டு போகலாமே அப்படின்னு போதும் உடனே தனா வந்து யூஸ் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மயங்கியும் விழுவாங்க. இருந்தாலும் மாயா வந்து ஒரு வழியாக நம்ம தனாவை கலங்கப்படாமல் பாதுகாப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம புவனேஸ்வரி இந்த திட்டம் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.